News seven தமிழின் பல்லடம் செய்தியாளர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பாக நான்கு தனிப்படைகள் தற்போது அமைக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நமது செய்தியாளர் நேச பிரபு மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய கும்பலை பிடிப்பதற்காக நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. நான்கு தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை தேடி வருவதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தொலைபேசி வாயிலாக தகவல் தெரிவித்திருக்கிறார். நான்கு தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை தேடி வருவதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தொலைபேசி வாயிலாக நியூஸ் செவன் தமிழுக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார். நேற்று இரவு மர்ம கும்பல் செய்தியாளர் நேச பிரபு மீது தாக்குதல் நடத்திய நிலையில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நேசப்பிரபு தொடர்ந்து மருத்துவர்கள் கண்காணிப்பில் இருந்து வருகிறார். இது தொடர்பாக தற்போது நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு அந்த மர்ம நபர்களை தேடி வருவதாக நியூஸ் செவன் தமிழுக்கு தொலைபேசி வாயிலாக திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தகவல் தெரிவித்துள்ளார். நான்கு தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை தேடி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளத்தனமாக மது விற்பனை செய்யப்படுவதாக செய்தி வெளியிட்ட நமது நியூஸ் செவன் தமிழின் செய்தியாளர் நேசப்பிரபு, பல்லடம் செய்தியாளர் நேசப்பிரபு மீது கொலைவெறி தாக்குதல் அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதை உணர்ந்திருக்கக்கூடிய நேசப்பிரபு பல முறை காவல்துறைக்கு தெரிவித்து தனக்கு பாதுகாப்பு வழங்குமாறும் நடவடிக்கை எடுக்குமாறும் கோரிக்கை விடுத்திருக்கிறார். ஆனால் காவல்துறை தரப்பிலிருந்து மெத்தனமாக செயல்பட்ட காரணத்தினால் தற்போது அவர் மீது கொலைவெறி தாக்குதல் அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் மருத்துவர்கள் தொடர்ந்து அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். நேற்று இரவு நடத்தப்பட்ட தாக்குதலை தொடர்ந்து தற்போது தற்போது நான்கு தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை தேடி வருவதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நியூஸ் செவன் தமிழுக்கு தொலைபேசி வாயிலாக தகவல் தெரிவித்திருக்கிறார். கள்ளத்தனமாக மது விற்பனை செய்த அந்த கும்பல் குறித்து செய்தி வெளியிட்ட பல்லடம் செய்தியாளர் நியூஸ் செவன் தமிழின் பல்லடம் செய்தியாளர் நேச பிரபு மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலை வெறும் ஊடக செய்தியாளர் மீது நடத்தப்பட்ட தாக்குதலாக பார்க்க முடியாது. ஏனென்றால் நாட்டின் ஜனநாயக நாட்டின் நான்காவது தூணான ஒரு ஊடகத்துறை மீது நடத்தப்பட்ட தாக்குதலாகத்தான் இதை நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நேற்று இரவு இது குறித்து தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக பல முறை காவல்துறையினரிடம் தெரிவித்தும் நான்கு மணி நேரத்திற்கு முன்பாகவே இந்த தாக்குதல் சம்பவம் நடைபெறுவதற்கு நான்கு மணி நேரத்திற்கு முன்பாகவே காவல்துறைக்கு பல முறை நேசப்பிரபு தொடர்பு கொண்டு இது குறித்து தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் காவல்துறை தரப்பிலிருந்து சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை.
அதனால் தற்போது அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். பெட்ரோல் பங்கில் புகுந்து ஐந்து வாகனங்களில் ஐந்து கார்களில் வந்த மர்ம கும்பல் பெட்ரோல் பங்கில் இருந்த செய்தியாளரை அங்கு பெட்ரோல் பங்கில் புகுந்து அரிவாளால் பல முறை வெட்டியதில் பத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் அவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறது. இரண்டு கைகளிலும் நெஞ்சில் ஆழமாக காயம் பதிந்திருக்கிறது. பத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் வெட்டு காயங்களுடன் உயிருக்கு ஆபத்தான நிலையில் கோவை அரசு மருத்துவமனையில், கோவையில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் மருத்துவர் கண்காணிப்பில் இருந்து வருகிறார். அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட இருக்கிறது. நியூஸ் செவன் தமிழின் பல்லடம் செய்தியாளர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக தற்போது நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருப்பதாக திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நியூஸ் செவன் தமிழுக்கு தொலைபேசி வாயிலாக தகவல் தெரிவித்திருக்கிறார். இதுவரை தாக்குதல் தொடர்பாக இரண்டு சிசிடிவி காட்சி கைப்பற்றப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவித்திருக்கிறது. ஆனால் தற்போது வரை அந்த சிசிடிவி காட்சி தொடர்பான எந்த ஒரு பதிவும் வெளியாகவில்லை. சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி அதில் இருக்கக்கூடிய பதிவுகளின் அடிப்படையில் நான்கு தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை தேடி வருவதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நியூஸ் செவன் தமிழுக்கு தொலைபேசி வாயிலாக தகவல் தெரிவித்துள்ளார். தாக்குதல் தொடர்பாக மேலும் இரண்டு சிசிடிவி காட்சிகள் கைப்பற்றப்பட வேண்டி இருப்பதாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நியூஸ் செவன் தமிழின் பல்லடம் செய்தியாளர் மீது கொலைவெறி தாக்குதல் சம்பவம் நடத்தப்பட்டது தொடர்பாக நான்கு தனிப்படைகள் அமைத்து இந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்களை பிடிப்பதற்காக தீவிர நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பதாக திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நியூஸ் செவன் தமிழுக்கு தொலைபேசி வாயிலாக தகவல் தெரிவித்திருக்கிறார். தற்போது வரை இந்த சம்பவம் தொடர்பாக இரண்டு சிசிடிவி காட்சிகள் கைப்பற்றப்பட்டு அதன் அடிப்படையில் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் மேலும் இரண்டு சிசிடிவி காட்சிகள் கைப்பற்றப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Hello.
Ah sir, news seven ரிப்போர்ட்டருங்க sir, Kathirvel திருப்பூர்லேருந்து சார்.
ஆ ஆ சொல்லுங்க.
சார் ஒன்றும் இல்லை சார், நம்ம என்ன அப்டேட் பண்ணி தனிப்படை அமைச்சது அப்டேட் ஏதாச்சும் கொடுத்தா நல்லா இருக்கும்.
இல்ல இல்ல, இப்போ வந்து இப்போ நாலு தனிப்படை அமைச்சு தேடிட்டு இருக்கோம்.
Okay okay sir.
இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கு. இப்ப எதுக்கு எதுவும் சொல்ல முடியாது. கண்டிப்பா பிடிச்சிருவோம் பிடிச்சிருவோம்.
Okay okay sir.
நம்ம மோட்டிவ் என்னன்னு அசஸ் பண்ணி பிடிச்சிருவோம். கொஞ்சம் CCTV footage எல்லாம் எடுக்க வேண்டியது இருக்கு.
Okay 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 sir.
நைட்ல நிறைய இது பண்ண முடியல.
Okay okay sir.
ஆமா, நாம பண்ணி பண்ணிட்டு இருக்கோம் பண்ணிட்டு இருக்கோம்.
Okay sir okay sir. என்ன அடிப்படையில் ஏதாவது மோட்டிவ் அந்த மாதிரி ஏதாவது விசாரணை ஆரம்பிச்சு?
இல்ல ஒன்றும் தெரியல, இன்னும் ஒன்றும் தெரியல தெரியல.
ஓகே ஓகே சரி sir. Okay, thank you sir. Thank you sir.
Okay, thank you.
Sir sir இந்த சிசிடிவி ஏதாச்சும் கிடைக்குமா சார்?
ஆ இல்ல இல்ல இல்ல, ஒன்றும் இல்லை, கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல.
ஓகே okay okay sir.
எனக்கு தர்றோம் தர்றோம் தர்றோம்.
Thank you sir. Thank you.
Hello.
Ah sir, news seven ரிப்போர்ட்டருங்க sir, Kathirvel திருப்பூர்லேருந்து சார்.
ஆ ஆ சொல்லுங்க.
சார் ஒன்றும் இல்லை சார், நம்ம என்ன அப்டேட் பண்ணி தனிப்படை அமைச்சது அப்டேட் ஏதாச்சும் கொடுத்தா நல்லா இருக்கும்.
இல்ல இல்ல இப்போ வந்து இப்போ நாலு தனிப்படை அமைச்சு தேடிட்டு இருக்கோம்.
Okay okay sir.
இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கு. இப்போ எதுக்கு எதுவும் சொல்ல முடியாது. கண்டிப்பா பிடிச்சிருவோம் பிடிச்சிருவோம்.
Okay okay sir.
நம்ம மோட்டிவ் என்னன்னு அசஸ் பண்ணி பிடிச்சிருவோம். கொஞ்சம் CCTV footage எல்லாம் எடுக்க வேண்டியது இருக்கு.
Okay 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 sir.
நைட்ல நிறைய இது பண்ண முடியல.
Okay okay sir.
ஆமா, நாம பண்ணி பண்ணிட்டு இருக்கோம் பண்ணிட்டு இருக்கோம்.
Okay sir okay sir. என்ன அடிப்படையில் ஏதாவது மோட்டிவ் அந்த மாதிரி ஏதாவது விசாரணை ஆரம்பிச்சு?
இல்ல ஒன்றும் தெரியல, இன்னும் ஒன்றும் தெரியல தெரியல.
ஓகே ஓகே சரி sir. Okay thank you sir. Thank you sir.
Okay thank you.
Sir sir இந்த சிசிடிவி ஏதாச்சும் கிடைக்குமா சார்?
ஆ இல்ல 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 ஒன்றும் இல்லை, கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல.
Okay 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 sir.
இந்த தர்றோம் தர்றோம் தர்றோம்.
Thank you sir. Thank you.
Hello.
Ah sir news seven ரிப்போர்ட்டுங்க sir, Kathirvel திருப்பூர்லேருந்து சார்.
ஆ ஆ.
எமது நியூஸ் செவன் தமிழின் தொலைக்காட்சியின் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் செய்தியாளர் நேசப்பிரபு மீது கொலைவெறி தாக்குதலை அரங்கேற்றியிருக்கிறது மர்ம கும்பல். இது தொடர்பாக தற்போது திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் போலீசாரிடம் தொலைபேசி வாயிலாக கேட்டபோது தற்போது வரை எந்த ஒரு சிசிடிவி காட்சியும் கிடைக்கவில்லை என்றும் இது தொடர்பாக எந்த ஒரு தகவலும் தற்போது வரை வெளியிட முடியாது, வெளியிடக்கூடாது என்றும் தெரிவித்திருக்கிறார். ஆனால் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சற்று நேரத்திற்கு முன்பு நியூஸ் செவன் தமிழுக்கு தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு தற்போது வரை இரண்டு சிசிடிவி காட்சிகள் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் மேலும் இரண்டு சிசிடிவி காட்சிகள் கைப்பற்றப்பட வேண்டியிருப்பதாகவும் கொலைவெறி தாக்குதல் நடத்திய கும்பலை பிடிப்பதற்காக நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வருவதாக திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தெரிவித்திருக்கிறார்.